Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ரெண்டுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த vlog வந்து சண்டே அன்னைக்கு எடுத்தது. ஸோ இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டிய வேலை இருக்குது. ஸோ மார்னிங்லேருந்து என்னோடய டே எப்படி போகுது அப்படியே ஷூட் பண்ணலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஷூட் பண்ணியிருந்தேன். ஸோ காலைல எந்திரிச்சோடனே வந்து இந்த பால்கனி கதவை திறந்து இந்த செடி இதெல்லாம் பார்த்தாலே வந்து பார்த்திங்கன்னா மைண்ட் வந்து ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்கும். ஸோ எப்போ எந்திரிச்சாலுமே வந்து ஃபஸ்ட்டு இதான் பண்ணுவேன். ரொம்ப ஏர்லியராக எந்திரிக்கும் போது ஃபஸ்ட்டு கீழே போய் ஆதவுக்கு வேணுங்கிற பிரேக்ஃபாஸ்ட்லாம் செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பால்கனி டோரை வந்து ஓப்பன் பண்ணுவேன். பட் வீக்கெண்ட்ஸில் லேட்டாக எந்திரிக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வேலையாக வந்து இதான் வந்து பண்ணுவேன். ஃபுல் நைட் வந்து நம்ம அந்த ரூம்குள்ளேயே இருந்துட்டு வெளியே வந்து காலைல இந்த பூத்திருக்க பூவெல்லாம் வந்து பார்த்துட்டு நல்லா அந்த குருவி சத்தம், அணில் சத்தம் இதெல்லாமே வந்து கேட்டுட்ருக்கோம். ஸோ அதை பார்க்கும்போது அந்த டேவே வந்து நல்ல ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் போய் சூடாக ஒரு கப் காஃபி போட்டு குடித்தோம் அப்படின்னா நமக்கு எங்கேருந்து தான் அந்த எனர்ஜி வரும்னு தெரியாது, அந்த டேக்கான எனர்ஜி வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த வேலையை தான் வந்து பண்ணுவேன். கீழே ஒரு மருதாணி செடி வச்சுருக்கேன், மேலே ஒரு மருதாணி செடி இருக்குது. பட் இந்த மருதாணி பிளான்ட் மட்டும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ ஏன் அப்படி இருக்குன்னு தெரில, கொஞ்சம் அந்த ஸ்டெம் மட்டும் வெள்ளையாக இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ காலையிலே வந்து பூனை வந்து ரவுண்ட்ஸ் விட்டுட்டு இருந்துச்சு. கரெக்டாக அந்த மருதாணி செடி கீழே முளைச்சிருந்த புல்லை வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அதுவும் வந்து ஓடிருச்சு. நெக்ஸ்ட்டு காஃபி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போனேன். ஸோ கீழே போனோடனே மொதல் வேலையாக எப்போவுமே வந்து ஃபிஷ்ஷுக்கு வந்து ஃபுட்டு போட்டுருவேன். ஏன்னா வியானா அதுவும் முன்னாடி ஃபுட்டு போட்டோம் அப்படின்னா ரெண்டு பேருமே வந்து நான் போடுறேன் நீ போடுறேன்னு சண்டை போட்டுட்ருப்பாங்க. ஸோ அதனால் காலையில் எந்திரிச்சோடனே வந்து போட்டுடலாம் அப்படின்ட்டு சில நேரம் வந்து அதிகமாகவும் போட்டுடுறாங்க. ஸோ அதனால் வந்து காலையிலே போட்டாச்சு. கரெக்டாக அந்த மார்னிங் டைமில் போய் பார்த்தோன்னா எல்லா ஃபிஷ்ஷும் மேலே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், எப்படா ஃபுட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு இந்த டேங்க்கில் இருக்கிற ஃபிஷ்ஷுக்கு வந்து தனியாக வேறு ஃபுட்டு, அதுக்கப்புறம் ஃபைட்டர் ஃபிஷ் வந்து வால் ஹேங்கிங்கில் வந்து மாட்டியிருந்திருப்பேன். ஸோ அது செட்டப் பண்ணுறது எல்லாமே வந்து நம்ம வீடியோவில் வந்து ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு தனியாக வேறு ஃபுட்டு. ஸோ லைட் வந்து எப்போவுமே போட்டு வைக்காமல் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் போட்டு ஆஃப் பண்ணோம் அப்படின்னா தண்ணியில் வந்து சீக்கிரம் வந்து பாசம் பிடிக்காது. ஸோ இதில் வைக்கும்போது ரெண்டு மணி பிளான்ட் போட்டது அதுவுமே வந்து நல்ல ரூட்ஸோட சூப்பராக வந்து வந்துருச்சு. நேற்று ஈவினிங் தான் வந்து டேங்க்கில் இருக்க தண்ணி வந்து மாற்றி எல்லாம் ரெடி பண்ணி வச்சேன். காஃபிலாம் போட்டு குடிச்சிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு ரூமை வந்து நீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குயிக்காக வந்து லாண்ட்ரிக்கு போடுற துணியெல்லாம் வந்து எடுத்து போட்டுட்டு பெட்டை வந்து நீட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ காலையில் குயிக்காக ஒரு டென் மினிட்ஸ் வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம்னா எல்லா திங்ஸும் அந்தந்த இடத்துக்கு போயிடும். ரூமும் வந்து குயிக்காக வந்து நீட் ஆயிரும். ஸோ வெளியே போகிறதா இருந்தாலுமே வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா வரும்போது நம்ம டயர்டாக வருவோம், வந்து நமக்கு வேலை செய்கிற மூடே வராது. ஸோ அதனால் எல்லாமே வந்து போகிறதுக்குள்ளேயே முடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குயிக்காக வந்து எல்லாம் நீட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
மார்னிங் டைமில் நம்ம எந்திரிச்சதுலேருந்து ஒரு eleven o'clock eleven thirty வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பர் எனர்ஜி இருக்கும். ஸோ அந்த டைம்லேயே வந்து கொஞ்சம் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ண வேண்டிய வேலைகள் அதெல்லாமே வந்து பார்த்து வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கும் வந்து எனர்ஜி இருக்கும்போதே நல்லா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்லோவாக அப்பப்போ ரெஸ்ட் எடுத்து நம்ம பண்ண வேண்டிய வேலைகளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ ஃபங்க்ஷன் போகிறதுக்கு ட்ரெஸ் எல்லாமே எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். ஸோ இந்த அவுட்ஃபிட் தான் வந்து இன்றைக்கி நான் வந்து வியர் பண்ண போகிறேன். ஷாப் ஓப்பனிங் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சிம்பிளாகவே வந்து போட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த top, violet colour top and shimmer legging எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வியானா வந்து பார்த்திங்க அப்படின்னா குளிக்கிறதுக்கு முன்னாடியே makeup போடுறதுக்கு makeup ப்ரஷ் எடுத்து வச்சு விளாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து ட்ரெஸ்ஸு வந்து எடுத்து வச்சேன். இப்போயே வந்து ட்ரெஸ் மாற்றி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை தரவே மாட்டேன்ட்டாங்க. ஸோ குளிச்சுட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வியானாக்கும் ஆதோக்கும் வந்து குளிச்சு ரெடி பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நானும் போய் குளிச்சு ரெடி ஆகணும். ஸோ இப்போல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹேர் ஃபால் வந்து ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சு. சும்மா நம்ம வந்து போனிட்டெயில வந்து லைட்டாக அப்படி பிடிச்சி பார்த்தாலே வந்து கையில் முடி நாலஞ்சு முடி வந்துடுது. அப்புறம் நம்ம கோமில் இருக்கும், அப்புறம் வந்து பெட்டில் முடி இருக்கும். தலை குளிச்சுட்டு வந்து கீழே பார்த்தோம் அப்படின்னா அங்கே கொஞ்சம் பஞ்ச் ஆஃப் ஹேர் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஹேர் ஃபால் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மேத்தி தானா வச்சு நான் டிஐஒய் மாஸ்க் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணேன். ஸோ அது நல்ல ரிசல்ட் வந்து வந்துச்சு. பட் அது வந்து நம்ம ரெகுலராக வந்து நம்ம டிஐஒய் பண்ணி ஒரு அவசரமாக நம்ம போகும்போது அதெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ சீப்பில் லைட்டாக சீவ்னாலே வந்து பாருங்கள் எவ்வளோ முடி வருதுன்ட்டு. ஸோ இதுக்கு வந்து நல்லா ஒரு குயிக்காகவும் இருக்கணும், நல்லா ஒரு நேச்சுரல் சொல்யூஷனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து நான் தேடிட்டே இருந்தேன். ஸோ அப்போ தான் வந்து மாமாஎர்த்தோட rosemary anti hair fall shampoo and கண்டிஷ்னரை கேள்விப்பட்டு சரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் வாங்கினேன். இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்க அப்படின்னா perfect blend of rosemary plus methi dana ரெண்டுமே இருக்குது. நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி ரோஸ்மேரி வந்து நல்ல ஒரு நேச்சுரல் ஆல்டர்னேட்டிவ், பாப்புலராக வந்து மெயினாக ஹேர் ஃபால் கண்ட்ரோலுக்கு, ஹேர் க்ரோத்துக்கு வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே நம்ம யூஸ் பண்ணும்போது ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் ஹேரை வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தனாக வச்சுக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஷாம்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஹேரை வந்து நல்லா வெட் பண்ணிவிட்டு வேணுங்கிற அளவுக்கு ஷாம்பு எடுத்து நல்லா வந்து நம்ம ஸ்கேல்ப் வந்து மசாஜ் பண்ணி வாஷ் பண்ணணும். ஸோ இதை வந்து நம்ம ரெகுலராக வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இது மெயினாக வந்து நம்மளோட hair fall up to ninety three percentage வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ யூஸ் பண்ணும்போதே வந்து உங்களுக்கு two to three times use பண்ணும்போதே நல்ல ரிசல்ட் தெரியும். ஸோ தொடர்ந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நானும் யோசிச்சு வச்சுருக்கேன். ஷாம்பு போட்டதுக்கப்புறம் ஹேரை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. ஸோ நல்லா இந்த வெட்னஸோடவே நம்ம வந்து கண்டிஷ்னர் அப்ளை பண்ணணும். மிட்லேருந்து டிப் வரைக்கும் நம்ம கண்டிஷ்னர் அப்ளை பண்ணணும். உங்கள் ஹேருக்கு ஏற்ற மாதிரி கண்டிஷ்னர் கொஞ்சம் பம்ப் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மிட்லேருந்து டிப் வரைக்கும் அப்படியே அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போதே வந்து நல்லா ஈஸியாக வந்து டீடாங்கிள் ஆச்சு. ஸோ மெயினாக வந்து ஹேர் நல்லா சாஃப்டாக சில்கியாகவும் இருக்கும். ஸோ நான் பண்ணும்போதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் வந்து தெரிஞ்சிருக்கும். நல்லா அந்த சிக்கல்லாம் வந்து போய் நல்லா ஸ்ட்ரைட் ஆயிருச்சு. ஸோ அப்படியே ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம ஹேர் வாஷ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கணும். என்னோட ஹேர் கேர் ரொட்டீனில் மாமாஎர்த்தோட anti hair fall rosemary shampoo and கண்டிஷனரை include பண்ணிட்டேன். ஹேரை நல்லா ஸ்ட்ரென்த்தனும் ஆயிக்கும், அதே மாதிரி ஹேர் ஃபாலும் வந்து கண்ட்ரோல் ஆகும் அப்படின்ட்டு. ஸோ இது யூஸ் பண்ணுறதுனால ninety three percentage hair fall வந்து கண்ட்ரோல் ஆயிடுச்சு. ஹேர் தின்னிங் இஷ்யூஸும் வந்து பார்த்திங்கன்னா சரியாயிடுச்சு. ஸோ ஹேரும் வந்து நல்லா உங்களுக்கு ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், ஹேர் ஃபாலும் கம்ப்ளீட்டாக வந்து ரெடியூஸ் ஆயிரும். ஸோ ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வந்து ட்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குயிக்காக வந்து ட்ரையரில் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இது கூடவே நம்ம மாமாஎர்த்தோட ரோஸ்மெரி ஹேர் ஆயிலும் வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா நல்ல நியூ ஹேர் வந்து க்ரோ ஆகும். நம்மளோட ஃபோர்ஹெட்டில் இதில் எல்லாமே வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து பார்க்கலாம். ஸ்கேல்ப்லேருந்து நல்ல நியூ ஹேர் வந்து க்ரோ ஆகிருக்கும். ஸோ யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் டாக்டர்ஸ் எல்லாமே வந்து மினாக்சிடல் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஸோ அதை விட ரோஸ்மெரி ஹேர் ஆயில் வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கு வந்து சேஃபரானது. ஸோ பார்க்கும்போது குட்டி குட்டி பேபி ஹேர்ஸ்லாம் வந்து நல்லா வந்து க்ரோ ஆயிருக்கு. மாமாஎர்த்தில் ரொம்ப பிடிச்ச விஷயமே வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே ரொம்ப பெஸ்ட்டாக வந்து கொடுக்கணும், நமக்கு என்ன தேவைங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இனோவேட்டிவாக புதுசு புதுசாக நியூ ப்ராடக்ட்ஸை வந்து நல்லா எஃபெக்டிவாக நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்க மாதிரி கண்டுபிடிப்பாங்க. நீங்களும் மாமாஎர்த்தோட rosemary anti hair fall shampoo and conditioner order பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிற கோட் கொடுத்தா உங்களுக்கு வந்து அடிஷ்னல் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபர் கிடைக்கும். On Mamaearth website and app ரெண்டுலேயுமே நீங்கள் இந்த கோட் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். மாமாஎர்த் ப்ராடக்ட்ஸ் வந்து available on Flipkart, Nykaa, Amazon, Purplle இந்த மாதிரி எல்லாத்துலேயும் கிடைக்குதுன்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஸ்டோர்ஸ்லேயும் கிடைக்குது. நெக்ஸ்ட் டைம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஸ்டோர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்னோடய ரொட்டீன் வந்து இதான் வந்து இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யூஸ் பண்ண பண்ண நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களும் வந்து ஷேர் பண்ணுங்கள். குயிக்காக ரெடி ஆகிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்டு ஃபேமிலி வந்து பிக்கப் பண்ண வந்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் குயிக்காக வந்து ரெடி ஆகிட்டு நாங்களும் வந்து அவங்க கூட வந்துட்டோம். வியானாக்கு வந்து வெளியே போகிறதுனாலே வந்து பயங்கர ஹாப்பி, எப்படா வெளியே கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ வியானாவே ரெடி பண்ணியாச்சு. நானும் வந்து லைட்டாக வந்து makeup போட்டு லிப்ஸ்டிக் இதெல்லாம் வந்து போட்டு ரெடி ஆகிட்டேன். ஆதவ் வந்து அவங்க டேடி கிட்ட உட்காந்துருந்தாங்க. அப்புறம் வியானாவும் நானும் அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் உட்காந்துக்கிட்டாங்க. ஃப்ரெண்டு வந்து பள்ளிப்பாளையத்தில் சர்வா ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நியூவாக வந்து ஸ்வீட் ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு தான் வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து அதுக்கு தான் வந்து போனோம். ஓப்பனிங் டைம் வந்து morning nine o'clock nine fifteen அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்களும் வந்து ரெடி ஆகிட்டு அங்கே வந்து போயாச்சு. எல்லா ப்ரிப்ரேஷன்ஸுமே வந்து எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு எல்லாம் ரெடியாக இருந்தாங்க. அப்புறம் vlogsலாம் வந்து எடுக்கிறதுக்கு மற்ற இன்ஃப்ளூயன்சஸும் வந்திருந்தாங்க. ஸோ ஓப்பனிங் ரீல்ஸ்லாம் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வினோத் நிவி அவங்க தான் வந்து இந்த ஷாப் ஓப்பன் பண்ணாங்க. ஸோ அவங்க அவங்க அத்தை மாமா எல்லாருமே வந்து என்ட்ரன்ஸில் நின்று எல்லாத்தையும் வந்து welcome பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ விரிதிக்ஷா என்னை பார்த்தோன்னே வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் நாங்களும் வந்து கொஞ்ச நேரம் வந்து எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம்.
ஆல்ரெடி ஃபஸ்ட்லேருந்து நம்ம vlog பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இவங்க எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து ட்ராவல் vlog, ட்ரிப்லாம் போகும்போது வந்து பார்த்துருப்பீங்க, நிறைய vlogsலாம் வந்து வந்திருப்பாங்க. Erode பள்ளிப்பாளையம் சைடில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ அவங்க ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்மர் சொசைட்டிக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. சாட்டர்டே நைட்டும் வந்து நாங்கள் வந்து போய் பார்த்தோம். அப்போ தான் வந்து எல்லா வேலையும் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ மிட் நைட்டில் தான் வந்து ஸ்டாக்ஸ் ஃபுல்லாகவே வந்து அடுக்கி வச்சு காலையில் போய் பார்க்கும்போது ஷாப் ஃபுல்லாக அவ்வளோ சூப்பராக வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஸ்வீட்லேயே பண்ண தேங்காய் பழத்தட்டும், அதுக்கப்புறம் வந்து பட்டு சாரி மாதிரியே வந்து ஸ்வீட்டும் வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ பார்த்துட்டு ஸ்வீட்டாக இது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். இந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்லாம் ஆர்டர் பண்ணணுன்னா கூட நீங்கள் அவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். இங்கே ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸ்னு எல்லாமே இருக்குது. ஸ்வீட்ஸில் மட்டும் செவன்ட்டி ப்ளஸ் வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி காரத்துலேயும் வந்து டுவெண்ட்டி வெரைட்டிஸ் இருந்துச்சு. விதிக்ஷாவும் வந்து தூக்க சொல்லிட்டு இருந்தாங்க. விதிக்ஷாவை தூக்குறத பார்த்து வியானாவும் தூக்குன்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் ரெண்டு பேர்த்தையுமே தூக்கி வச்சு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸு, காரம் அது மட்டும் இல்லாமல் மெயினாக வந்து கிட்ஸுக்கெலாம் வந்து பிடிச்ச மாதிரி எல்லா பேஸ்ட்ரி ஐட்டம்ஸுமே இருக்குது. பிஸ்கெட்ஸு, கேக்கு, பர்த்டே கேக்ஸ்ன்னு இந்த மாதிரி எல்லாமே அங்கேயே வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ முன்னாடி வந்து சேட் கவுண்டரும் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஈவினிங் வந்து சேட் ஐட்டம்ஸு அது எல்லாமே வந்து அங்கே இருக்கும். ஃப்ரெஷ் ஜூஸஸ் இருக்குது, காஃபி, டீ இருக்குன்னு இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரே இடத்துல வந்து இருக்கும். நாங்களும் வந்து ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸு இதெல்லாமே வந்து வாங்கிட்டு வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். டேஸ்ட்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்துட்டு குரூப் ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துக்கிட்டோம். வியானா வந்து கொஞ்சம் கிராங்கியாக தான் இருந்தாங்க. யாருக்கிட்டையும் போக மாட்டேன், இறங்க மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் நானே தான் வந்து ரொம்ப நேரம் வந்து வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்து சும்மா நின்று பேசிட்டு ஃபோட்டோஸ், வீடியோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். ஓப்பனிங்க்கும் வந்து டைம் ஆயிடுச்சு. கெஸ்ட்லாம் வந்து வர டைம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து கெஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணி வச்சாங்க. ஓப்பனிங் முடித்ததும் குத்து விளக்குலாம் வந்து ஏற்றி அதுக்கப்புறம் வந்து சேல்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஓப்பனிங்லாம் முடிஞ்சதும் எங்கள் வீட்டுக்கு தேவையான ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸு இதெல்லாமே வந்து அங்கே வாங்கினோம். லட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணலான்னு சொல்லி வாங்கிட்டு ஸ்நாக்ஸும் வாங்கியிருந்தோம். இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி Erode இன்ஃப்ளூயன்சர்ஸ், நீங்கள் ஏற்கனவே வந்து vlogsலாம் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ கிருத்திஸ் vlog, food forest, ஷாகிஸ் vlog இவங்க எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. ஸோ நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் வந்து வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். ஹேமா அவங்களும் வந்து வந்திருந்தாங்க.
அம்மா கைப்பக்குவம் சேனல் அவங்களையும் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த அங்கிளும் வந்து வந்திருந்தாங்க. ஸோ பையன் இனிமேல் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்புறம் ஃப்ரெண்டோட அம்மா அப்பா தம்பி அவங்களும் வந்து வந்திருந்தாங்க. ஸோ எல்லாத்தையும் பார்த்து பேசிட்டு அங்கேயே உட்காந்து ஸ்நாக்ஸு ஸ்வீட்டெல்லாம் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு காஃபியும் வந்து குடிச்சிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்களாம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட்க்கு வந்து கடை திறக்கணும்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து குயிக்காக வந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கடையில் போய் ஹஸ்பண்டை பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். டைம் பார்த்திங்கன்னா டென் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. சரி ஜூனியர் குப்பனாவே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் வந்து போயிருந்தோம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டும் இல்லாமல் லஞ்சும் இல்லாமல் ப்ரன்ச் மாதிரி சாப்பிட்டுட்டோம். ஸோ அதனால் லஞ்சுக்கு வந்து எதுவும் வேணாம், இங்கேயே வந்து பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்ச ஐட்டம் எல்லாமே வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். ஸோ நாங்களும் வந்து சஞ்சித்தனா விபு ஃபேமிலியும் வந்து வந்திருந்தோம். சாப்பிட்ற அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் டேரெக்டாக ஹஸ்பண்ட் வந்து ஷாப்புக்கு போயிட்டாங்க. நானும் வியானா அதை கூப்பிட்டு வந்து வீட்டில் தூங்க வச்சுட்டேன். நெக்ஸ்ட் டே வந்து லட்டு கொடுக்கறதுக்காக இங்கே Erode லேயே வந்து கொங்கு அறிவாலயமோட ஸ்பெஷலி சேலஞ்சு கிட்ஸ் எல்லாமே வந்து இருக்கிற இடம் ஒன்று இருக்குது. சரி அங்கே போயிட்டு அவங்களுக்குலாம் வந்து ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் அங்கே வந்திருந்தோம். சரி அங்கே போயிட்டு லட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து அதை கொண்டு போய் கொடுக்கலான்ட்டு போயிருந்தோம். அங்கே போயிட்டு ஒவ்வொருத்தவங்களையும் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கே வந்து கஷ்டமாக இருந்துச்சு. சரி எல்லாத்துக்குமே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். நீங்களும் Mamaearthோட rosemary anti hair fall shampoo and conditioner order பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா Abi twenty twenty ஃபைவ்ங்கிற கோட் கொடுத்தா உங்களுக்கு அடிஷ்னல் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபர் கிடைக்கும். Both Mamaearth website and app எல்லா லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.